வடகிழக்கில் இன்று கவனஈர்ப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களால் பாதிக்கப்பட்டோருக்கான சர்வதேச தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களால் பாதிக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி கோரி இன்று சனிக்கிழமை வடகிழக்கு மாகாணங்களில் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணிகள் முன்னெடுக்கப்படவிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம். அதே போல இன்னும் ஒரு செய்தியும் இருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையில் சர்வதேசத்திடம் நீதி கோரி கையெழுத்து போராட்டம் என்பதாக இன்னும் ஒரு தகவலும் இருக்கிறது. செம்மணி உட்பட வடகிழக்கு மாகாணங்களில் இனங்காணப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் மற்றும் தமிழின படுகொலைக்கு நீதியை கோருவதற்காக tamil தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் ஏற்பாட்டில் பொதுமக்களிடம் கையெழுத்து சேகரிக்கும் நிகழ்வு நேற்று வடகிழக்கு மாகாணத்தினுடைய வடக்கு மாகாணத்தில் உள்ள 5 மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்பட்டதாக அந்த செய்திகள் தொடர்வதை காணலாம். இன்றைய தினம் வடகிழக்கினுடைய பல பகுதிகளில் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட நீதி கோரி கவன போராட்டம் தொடர்பான செய்திகளை பார்த்திருந்தோம். அதேபோல் நேற்று தினம் அலரி மாளிகையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வு ஒன்று இருக்கிறது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஐநா வதிவிட பிரதிநிதி அவர்கள் ஒரு கருத்தொன்றை முன்வைத்திருக்கிறார். இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு பிரதான தலைப்பிடுகிறது. மீறல்களினால் தீவிரத்தன்மையை உணர்த்தும் மீறல்களின் தீவிரத்தன்மையை உணர்த்தும் மனித புதைகுழிகள் சுயாதீன விசாரணை அவசியம் என ஐநா வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரான்சை வலியுறுத்து என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையில் பல தசாப்த காலமாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறியாமல் வாழ்ந்து வருவதாகவும் அந்நிலை தொடர்வதன் ஊடாக கடந்த கால காயங்களை ஆற்ற முடியாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரான்சே மீறல்களின் தீவிரத்தன்மையை உணர்த்தும் மனித புதைகள் தொடர்பில் நம்பத்தகுந்த சுயாதீன விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் நேற்று தினம் இந்த நிகழ்வு அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இன்றைய தினம் பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகை அதை தருகிறது. அதேபோல் நேற்று இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஹர்ஷன அமைச்சர் அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்தும் இன்றைய தினம் முக்கியமாக இடம்பிடிப்பதை பார்க்கலாம். காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரம் எமது ஆட்சி காலத்தில் உரிய தீர்வளிக்கப்படும், நீதி அமைச்சர் ஹர்ஷன திட்டவட்டம் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. எமது அரசாங்கம் 1988ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களால் பாதிக்கப்பட்டது. இப்பிரச்சனையின் ஓர் அங்கமான எமக்கு இது தொடர்ந்து நீடிக்காத வண்ணம் தீர்வு காண வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. எனவே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களால் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கான நீதியை உறுதிப்படுத்துவதோடு இயலுமானவரை விரைவாக இதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதே எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்பதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார் அவர்கள் நேற்று தினம் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட போது உரையாற்றிய போது தெரிவித்த கருத்துக்களாக இருக்கிறது. இஷாம் அவர்கள், இப்போது இன்றைய இந்த காலப்பகுதியில் அதிகளவால் பேசப்படும் விவகாரம் சர்வதேச விசாரணை, அதே போல காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விடயங்கள் பேசப்படுகிறது. அதற்கான நாள் இந்த தொடர்பாக நாங்கள் விரிவாக பேசலாம்.
முக்கியமாக பிரசன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இரண்டு செய்திகளிலும் குறிப்பிட்டது போல இன்று ஆகஸ்ட் 30ஆம் தேதி இன்று ஐநா அங்கீகரித்த ஒரு தினம், அதாவது வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான தினம். இங்கே நாங்கள் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள், இது வந்து தற்செயலாக காணாமல் போனவர்கள் தொடர்பான ஒன்று அல்ல. நேற்றைய தினம் இந்த நிகழ்வின் போது நீதி அமைச்சர் ஹர்ஷனா அவர்கள் கூட அதை குறிப்பிட்டிருந்தார். தற்செயலாக அவங்க காணாமல் போல, அவர்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அதுவும் இந்த புதிய அரசாங்கம், திசை காட்டிய அரசாங்கம் அந்த நீதியை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் என்பதை உறுதியாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இந்த நிகழ்வுகளோடு பார்க்கிற நேரத்தில் பொதுவாக நாங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் ஒரு வீட்டில இருந்து ஒரு அன்புக்குரியவர் ஒருத்தர் வெளியில போய் திரும்ப வீட்டுக்கு வர்றது கொஞ்சம் தாமதமாயிட்டாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க பதட்டம் அடைந்து விடுவார்கள்.
ஆமாம்
என்ன நடந்ததுன்னு சொல்லி உடனடியாக இப்பெல்லாம் தொழில்நுட்பம் வளர்ந்து விட்டது, தொலைபேசி மூலமாக கால் பண்ணலாம், அப்படி தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இது இல்லாத ஒரு காலமும் இருந்தது. ஒரு 2000க்கு முற்பட்ட காலப்பாதை அல்லது 2000ஆம் ஆண்டுகளில் வந்து வீட்டுக்கு வர கொஞ்சம் தாமதமானாலே அவர்களை தேடத் தொடங்கி விடுவார்கள்.
ஆமாம்,
ஆக அது ஒரு நாளானா இன்னும் பதட்டம் அதிகமாகிவிடும்.
பதட்டமாயிடும்.
ஒரு வாரம் அதாவது மாதக்கணக்காகி வருஷக்கணக்காகி இப்படி தங்களுடைய உறவுகள் மீண்டும் திரும்பாத நிலையில் அவங்க மிகுந்த ஒரு வலியையும் வேதனையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து இந்த நிகழ்வோடு இந்த நாளோடு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஒரு முறை சொல்லுகிறார், அதாவது ஒரு உறவுக்குரிய அன்புக்குரிய ஒருவர் வந்து இப்போ காணாமல் போய் நிறைய பெற்றோர் பார்த்தீங்கன்னு சொன்னால் தாய்மார் வந்து வீதிகளில் தங்களுடைய பிள்ளைகளினுடைய படங்களை ஏந்தி கொண்டு எத்தனையோ வருஷக்கணக்காக கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டு ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய பிள்ளைகள் எப்போது மீண்டும் திரும்பி வருவார்கள் என்கிற எதிர்பார்ப்போடு அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொன்ன ஜனாதிபதி சொல்கிறார், அதாவது ஒரு வீட்டில் வந்து ஒருவர் இறந்து போனார், அந்த துக்கம் அன்றைய தினம் இருக்கும், ஒரு வாரத்துக்கு இருக்கும், இறுதி கிரியைகளை மேற்கொள்வாங்க, அஞ்சலி செலுத்துவாங்க, அப்படியே அது ஒரு காலப்போக்கில் வந்து அது வந்து அந்த நினைவுகளாக மாத்திரமே இருக்கும். ஆனால் காணாமல் போகுது அப்படிங்கிறது வந்து மிகுந்த வேதனையை தருகிற ஒரு விஷயம். அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க, ஒரு தாய் வந்து தன்னுடைய பிள்ளை காணாம போயிட்டா, ஒவ்வொரு முறை அந்த வீட்டினுடைய கதவு தட்டப்படுகிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய பிள்ளை திரும்பி விட்டதான்னு சொல்லி அந்த தாய் வந்து மிகுந்த ஒரு ஆர்வத்தோடு போய் திறந்து பார்க்கிற ஒரு வேதனையான ஒரு நிலைமை இருக்கிறது. இந்த வேதனை தாங்களும் அனுபவித்திருக்கும், தானும் அனுபவித்திருப்பதாக ஜனாதிபதி சொல்லுகிறார் ஒரு நிகழ்வில். ஆக அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டறிவது மிக முக்கியம். அவர்களுக்கு நீதி நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்கிற ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் ஜனாதிபதி இருக்கிறார் என்பதை வந்து இந்த நேரத்தில் நாங்கள் மிக முக்கியமாக சொல்ல வேண்டும். இப்போ இன்று பிரசன்னா சொன்ன மாதிரி ஆகஸ்ட் 30ஆம் தேதி பொதுவாக நாங்கள் நிறைய சர்வதேச தினங்களை பார்த்திருக்கிறோம். நிறைய சர்வதேச தினங்களோடு இந்த தினங்கள் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது அனுஷ்டிக்கப்படுகிறது என்று சொல்வார்கள்.
ஆமாம், அனுஷ்டிக்கப்படுகிறது சொல்லுவோம்.
ஆனால் இந்த இரண்டையுமே சொல்ல முடியாத ஒரு தினம் என்று.
தினமாக இந்த தினம்
ஆக வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினம் இது கொண்டாடப்படுறதுக்கும் இல்லை, அல்லது நினைவு கூறுவதற்கும் அல்ல, அனுஷ்டிக்கிறதுக்கும் இல்லை.
அனுஷ்டிக்கப்படுவதற்கும் இல்லை,
ஏன்னா இதை நினைவு கூறவும் முடியாது, அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதே தெரியாது.
தெரியாது.
அதனால அது நினைவு கூறக்கூடிய ஒரு தினமும் அல்ல. ஆக ஐநா அங்கீகரித்திருக்கக்கூடிய இந்த நாள் வந்து மிக முக்கியமான ஒரு நாளாகவே பார்க்கப்படுகிறது. ஒன்று காணாமலாக்கப்பட்டவர்கள், அடுத்து அந்த உறவுகளினுடைய துயரங்கள்.
துயரங்கள்
இந்த நாளில் வந்து அதுதான் மிக முக்கியமாக வலியுறுத்தப்பட வேண்டிய இரண்டு விஷயங்கள். இப்போ இனி இந்த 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 சம்பவம், இந்த தினம், அது மாதிரி நடக்கக்கூடிய விசாரணைகள், இது எல்லாமே வந்து இரண்டு விஷயங்களை வலியுறுத்துது. ஒன்று, இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் நடக்காம இருக்கணும். இரண்டாவது மிக முக்கியமான விஷயம், அவர்களுக்கான நீதியை நிலைநாட்ட வேண்டும்.
நிறைவேற்ற வேண்டும்.
இந்த இரண்டு முக்கியமான விடயங்களும் வந்து இந்த தினத்திலும் கூட அதிகமாக பேசப்பட வேண்டிய விஷயங்களாகத்தான் இருக்கு. பிரசன்னா.